Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இல்லத்தரசிகளுக்கெல்லாம் ரொம்பவே பயனுள்ள சின்ன சின்ன வீட்டு குறிப்புகள் தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு புதுசாகவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்களை போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் டிப் நம்ம பார்க்க போகிறது சீப்பு க்ளீன் பண்ணுறது தாங்க. நம்ம யூஸ் பண்ணுற சீப்பு அழுக்காயிடுச்சுன்னா அதை நம்ம தண்ணியில் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு வாஷ் பண்ணுவோம். இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க. சூப்பராக அதை க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு வந்து நம்ம என்ன பவுடர் வந்து யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து மேலே இந்த மாதிரி லேசாக வந்து தூவி விட்டுக்கோங்க. இப்போது இதுக்கு மேலே வந்து நம்ம ஏதாவது பழைய டூத் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி லேசாக வந்து எடுத்து விட்டாலே போதும், சூப்பராக வந்து அழுக்கு எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகிருங்க. இதுக்காக நம்ம ரொம்ப ஊற வச்சு அதுக்கப்புறம் தேய்ச்சி எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நான் லைவாக தான் காட்டுறேன் எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். எனக்கு வந்து ஒரு நிமிஷம் கூட ஆகலை, அந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துருச்சு. நீங்கள் வந்து எப்போவுமே ஊற போட்டு கழுவாமல் இந்த மாதிரி பவுடர் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க, சூப்பராக க்ளீன் ஆயிரும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போக்கும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. அப்படியே புது சீப்பு மாதிரி நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த அழுக்கெல்லாம் வந்து அந்த பவுடரோடய ரிமூவ் ஆகியிருக்கும். அடுத்த டிப் பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ஒரு அரை சொம்பு அளவுக்கு. இது கூட வந்து நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விட் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி துணி துவைக்கிற லிக்விட் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். எது வேணாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதாவது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க போதும். இது கூட வந்து ஒரு மூடி வினிகர் சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து உங்ககிட்ட ஏதாவது வேஸ்ட்டான பழைய சீப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. பல்லு போன சீப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, எடுத்துக்கலாம். இப்போ இந்த சீப்பை ஒரு பழைய சாக்ஸ் உள்ளே வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா சுற்றி விட்டுட்டு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. அதாவது அந்த சீப்போட பல்லு பக்கம் வந்து அந்த சாக்ஸ் வந்து நல்லா மட்டமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு அப்படியே வந்து ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வீடு துடைக்கும் போது வந்து துடைச்சிடுவோம். ஆனால் அந்த ஓர பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் அந்த கோட்டிலலாம் வந்து நிறைய அழுக்கு இருக்குங்க. அதை நம்ம என்ன தான் வந்து துடைச்சாலுமே அது போகவே போகாது. இந்த தண்ணி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். வினிகர் லிக்விட் கலந்த தண்ணியில் வந்து இந்த சு சீப்பை வந்து அந்த சாக்ஸோடு வந்து முக்கி எடுத்துகிட்டு இது ஓரத்தில் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டோம்னா அந்த கார்னரில் உள்ள அழுக்கு கூட நமக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகிருங்க. இது நம்ம நார்மலாக சாதாரணமாக வீடு துடைக்கும் போது அந்த கார்னரில் உள்ள அழுக்கு வந்து கண்டிப்பாக போகவே போகாது. நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் வந்து எப்போயாவது உங்களுக்கு ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி விட்டிங்கன்னா அந்த கார்னர்லேயே வந்து உங்களுக்கு அழுக்கு இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. அந்த கோடுலாம் இருக்கும் பாருங்கள், அதாவது ஜாயிண்ட் டைல்ஸ் ஜாயிண்ட் ஆகிருக்கிற கோடு, அந்த கோட்லலாம் வந்து நிறைய அழுக்கு இருக்குங்க. அதோட கலரே வந்து மாறி இருக்கும். அதில் வந்து நம்ம இந்த மாதிரி நமக்கு டைம் கிடைக்கும் போது ஒரு டைம் இந்த மாதிரி தொடச்சி விட்டோம்னா நமக்கு எப்போவுமே வந்து வீடு பளிச்சுன்னே இருக்குங்க.
இது நார்மலாக நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை துடைக்க முடியலனாலும் மாதத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம் நம்ம சீப்பை வச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். இதோட கார்னர் வந்து ரொம்ப அழுக்காக இருக்கும். நம்ம இந்த மாதிரி வினிகர் கலந்த தண்ணியில் துடைக்கும் போது ரொம்பவே பளிச்சுன்னு ஆயிருங்க. இதே போல் அந்த டைல்ஸோட அந்த ஜாயின் பகுதியெல்லாம் எங்கெங்கே இருக்கோ அங்கே வந்து நம்ம தொடச்சி விட்டுக்கலாம். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்புக்கு நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணோம் பாருங்கள் லிக்விடாக, அதை வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் இந்த மாதிரி தோசை திருப்பி வந்து யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், தோசை கரண்டியை அதை எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு காட்டன் துணியை வந்து இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரிட்ஜோட டோரில் வந்து அந்த ரப்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள் ஓரத்தில், அதிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்கு படிஞ்சிருக்குங்க. நான் வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணுறதுனால எனக்கு அவ்வளோ அழுக்கு வந்து இல்லை. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இதில் அவ்வளோ அழுக்கு இருக்குங்க. அது க்ளீன் பண்ணுறதுக்கும் கையை விட்டு க்ளீன் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் இந்த தோசை திருப்பி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ரெடி பண்ண அந்த லிக்விடில் வந்து இந்த தோசை திருப்பி வந்து முக்கி எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி அதோட வரும்புலலாம் நம்ம அப்படியே வந்து இழுத்து விட்டோம்னா சூப்பராக வந்து க்ளீன் ஆயிருங்க. அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த தோசை திருப்பியை வச்சு அப்படியே இழுத்து விட வேண்டியதான். நம்மளுக்கு அழுக்கெல்லாம் வந்து சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கிளாத்தை வச்சு லேசாக தொடச்சி எடுத்துட்டா போதுங்க, நீட்டாயிரும். ரொம்ப அழுக்காக இருந்தாலுமே இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அதே சமயம் டக்குன்னு நம்மளால் க்ளீன் பண்ண முடியுங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக நீட்டாக பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு. இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ் லைட்டர் க்ளீன் பண்ணுறதாங்க. இதுக்குமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ண லிக்விடே வந்து ஒரு துணியில் தொட்டுட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்லா காஞ்ச காட்டன் துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டோம்னா சூப்பராக பளிச்சுன்னு ஆயிருங்க கேஸ் லைட்டரு. நீங்கள் எப்படி தான் வந்து எண்ணெய் பிசுக்கு கரை பிடிச்சி அழுக்காக இருந்தாலுமே இந்த லிக்விட் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுசு போல் பளிச்சுன்னு ஆயிருங்க. நான் இந்த கேஸ் லைட்டர் வாங்கி ஒரு டூ இயர்ஸ் ஆகுதுங்க, அப்படியே தான் வச்சுருக்கேன் புதுசு போலவே. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் வந்து வீடு க்ளீன் பண்ணும்போது இந்த லிக்விடை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே நமக்கு இந்த லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணிடலாங்க. ரொம்பவே நீட்டாக பளிச்சுன்னு ஆயிரும். அடுத்து லாஸ்ட் டிப்புக்கு நம்ம பேலன்ஸ் உள்ள அந்த லிக்விடை வந்து கேஸ் அடுப்பை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை நீங்கள் வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சு ஸ்ப்ரே கூட பண்ணி விட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால அப்படியே மேலே வந்து ஊற்றி விட்டுக்கிறேன். விட்டுட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அதை அப்படியே ஊற விட்டுறணுங்க. ஏன்னா எண்ணெய் பிசுக்கு கரையாக இருக்கிறதுனால கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு லேசாக தொடச்சி விட்டு எடுத்துடலாங்க. ரொம்ப வந்து அழுத்தி தேய்க்கணும் அப்படின்லாம் இல்லை, நம்ம கம்பியெல்லாம் வச்சு தேய்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. நார்மலாக வந்து அந்த துணியை வச்சு தொடச்சி எடுத்தாவே போதுங்க. நமக்கு எண்ணெய் பிசுக்கு கரை எல்லாமே வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகிருங்க. ஏன்னா நம்ம இதில் வினிகர் சேர்த்துருக்கிறதுனால எந் எப்பேற்பட்ட கரையும் கூட நமக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். நம்ம சமைச்சு முடித்தோன்னே இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சாவே உங்கள் கேஸ் அடுப்பு வந்து எப்போவுமே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. இது கேஸ் ஸ்டவ்வுக்கு மட்டும் இல்லைங்க, கேஸ் அடுப்புக்கு மேலே டைல்ஸ் இருக்கும் பாருங்கள், அங்கே கூட நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சி விடணுங்க. அப்போ தான் வந்து நம்ம சமைக்கும் போது எண்ணெய்லாம் தெரிச்சிருக்குங்க. அது வந்து நம்ம இந்த மாதிரி துடைக்கும் போது அந்த இடமுமே நமக்கு நீட்டாக க்ளீன் ஆயிருங்க.
இந்த லிக்விட் வந்து நீங்கள் கேஸ் அடுப்பு, அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு, மிக்ஸி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம புதுமை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.